உங்க தங்கச்சியை எதிர்பார்த்து பாட சொல்லுங்க.
எதிர்பார்த்து பாடுமா?
ராசாவே வருத்தமா பாட சொல்லுங்க.
ராசாவே வருத்தமா,
டேய், என்னை பாங்குளத்துல இருந்து தள்ள போறீங்களாடா?
இல்ல மச்சான்.
அஜா என்ன முகரைய காட்ட மாட்டீங்களே,
மச்சான் வெக்கப்படுதுங்க.
கொஞ்சம் மூஞ்சி.
நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன்.
இரு, அடம் பிடிக்காதடா.
அதே குரல். என்ன உங்க தங்கச்சி பின்னாடி சீ எடுக்குதே?
அது செல்லமா கோது என் தலைய.
அப்படியா மச்சான்?
ம் மச்சான்,
அந்த அழகு தேவதையை எனக்கு காட்டுங்க மச்சான்.
நான் உடனே காட்டுனா நீங்க சாக்காயிருவீங்க.
அப்ப புரட்டாசி மூணாம் தேதி கூட்டு வர்றியா?
இல்ல மச்சான், நீங்க ரொமான்ஸா ஒரு பாட்டு பாடுவீங்களா? என் தங்கச்சியை நான் காமிப்பேனா?
ஆ, ரொமான்ஸா?
ம்,
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா? அப்படியே சார். தாலாட்ட
மடியில் வச்சு
மனசுக்குள்ள சீராட்ட. உங்க தங்கச்சியை எதிர்பார்த்து பாட சொல்லுங்க.
எதிர்பார்த்து பாடுமா?
ராசாவே வருத்தமா பாட சொல்லுங்க.
ராசாவே வருத்தமா.
மச்சான் அதே நக்கல் பேச்சு. ஏன் உள்ளகரும் பாயி.
உள்ள வந்து பாடுதாய். நான் என்ன மாட்டேன்னு சொன்னேன், காலில் விழுகிற.
மச்சான் காலில் விழுந்தாதான் என் தங்கச்சி இல்லைன்னு மச்சான்.
எந்த ஆம்பளைக்காவது பொம்பளை ஆசை வருமா?